கமெண்ட் பாக்ஸை ஏன் ஓப்பன் பண்ணணும்? யாராவது பதில் சொல்லுங்கள். கமாண்டுக்கு விளக்கம் என்ன? எத்தனை பேர் கமாண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், கமாண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், கமாண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். என்ன அனுபவப்பட்டிருக்கிறீங்க கமாண்ட் ஓப்பன் பண்ண சொல்கிறீங்கன்னு தெரியல. கமாண்ட் பண்ணுனா தான் எல்லாம் தெரியும்னு சொல்கிறீங்க. ஓகே, எத்தனை வீடியோ நீங்கள் போட்டிருக்கிறீங்க? ஒவ்வொருத்தருக்கும் டிஎம் வந்துட்டு கமாண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், கமாண்ட் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்கிறா. நீங்கள் எத்தனை வீடியோ போஸ்டிங் போட்டுருக்கிறீங்க? உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குது? என்ன தெரியும் உங்களுக்கு? ஒரு வீடியோ போஸ்டிங்கை பற்றி என்ன தெரியும்? 10 வீடியோ போட்டு சொல்கிறது, 240 வீடியோ போட்டு சொல்கிறது, சப்ஸ்கிரைபர் நிறையா வாங்கலான்னு சொல்கிறது, வியூஸ் வராமையே சொல்லிக்கிறது, என்ன தெரியும் அதை பற்றி? அதில் என்ன நீ கற்றுக்கிற, என்ன தெரிஞ்சுட்ட, எதை சொல்ல வர? இந்த கான்செப்ட் நம்ம பதில் கேட்டோம்னா பதில் சொல்ல தெரியாதில்ல, அது ஓப்பன் பண்ணுறது நல்லதும்பாங்க. வீட்டில் அம்மா வந்துட்டு அந்த வீட்டுக்கு போகாதீம்பாங்க, அதுக்கு காரணம் சொல்லிடுவாங்க. இதை பண்ணாதேம்பாங்க. எதுக்கு பண்ணாதே, எதுக்கு பண்ணக்கூடாதுன்னு தெரியாது, காரணம் சொல்ல மாட்டாங்க. அது முன்னோர்கள் சொல்லி சொல்லி பழக்கம். அதே மாதிரி நிறைய பேர் கமாண்ட் ஆன் பண்ணு ஆன் பண்ணு சொல்லி சொல்லி பழக்கம். அந்த கமாண்டில் என்ன பயன் இருக்குது அது யாராவது தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. முக்கியமான ஆட்கள் பார்க்க ஷேர் பண்ணி விட்டுங்க, நீங்கள் ரீச் ஆவீங்க. கமெண்ட் பண்ணிட்டே ஷேர் பண்ணணுமா? பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணலாம், பிடிக்கலைன்னா விட்டுடலாம். யாரையுமே வந்து பம்பில் பிடிச்சி இழுக்கிறது கிடையாது. நீ ஃபாலோ பண்ண என்னைய அப்படின்னு சொல்லி புரியணும். மொத்தத்தில் ஒரு வீடியோ பேசும்போது அது புரியணும். நம்ம வந்துட்டு சும்மா என்டர்டெய்னர் கிடையாது, பொழுதுபோக்கு அம்சமான ஆள் கிடையாது. டான்ஸு டான்ஸாக பாரு, பாட்டை பாட்டாக பாரு, மிமிக்ரி மிமிக்ரியாக பாரு, மோட்டிவேஷனை மோட்டிவேஷனை பார்த்துட்டு ஓ. அந்த மோட்டிவேஷன் நீ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பேச மாட்டேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் இருக்கிறாங்க, என் கூட பேச மாட்டாங்க. ஏன்னா நான் படிச்சுட்டு வளர்ந்த விதம் வேறு மாதிரி. இந்த அளவுக்கு பேசுவேனான்னு அப்போ படித்த பசங்களே சொல்கிறாங்க, இந்த அளவுக்கு நீ பேசுவியான்னு தெரியாது, இந்த அளவுக்கு நாலேஜ் இருப்பியான்னு தெரியல. ஏன்னா நான் படிக்கும்போது ஓரளவுக்கு தான் படிப்பேன், ரொம்ப பெரிய படிப்பாளியெல்லாம் கிடையாது, நார்மலாக தான் பாஸ் ஆகிற அளவுக்கு தான் படிப்பேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ இப்படி பேசுகிறேன்னா இதே ஒரு பெரிய விஷயம். நான் வந்து ஒரு கூச்ச சுபாவம் உள்ள பையன் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதிகமாக யாருக்கிட்ட பேச மாட்டேன் படிக்கும்போதே. அப்படியே சென்னை போகும்போதும் அப்படி தான் மார்க்கெட்டிங்கில் இருந்தேன். மார்க்கெட்டிங்கில் அப்புறம் இப்படி வாய் பேசலின்னா மார்க்கெட்டிங்கில் பொழைக்கவே முடியாது. நாங்கள் அப்போ சிறிது சிறிதாக பேசினேன். எப்பவுமே படிக்கும்போதுலேருந்து வேலைக்கு போனதுலேருந்து இப்போ 40 வயசு ஆகிடுச்சு. இந்த 40 வயசு வரைக்குமே நான் யாரையுமே தேவையில்லாமல் கிண்டல் பண்ண மாட்டேன். சின்ன பசங்க கூட அது வேறு, சின்ன பசங்க கூட பேச, ஜாலியாக பேச, கிண்டல் பேச, சிரிக்கிறது, அவங்க சிரிக்கிறது, நம்மளை சிரிக்கிறது, நம்மளை கிண்டல் பண்ண அவங்க அந்த மாதிரி மனசு காயப்படுத்துகிற மாதிரி கேவலமாக பேசுறது கிண்டல் பண்ண மாட்டேன். ஜாலியாக பேசுகிறத, சரிங்களா? இந்த கிண்டல் கேவலம் ஏளனம், அவனை ஒரு மாதிரி அவங்ககிட்ட வல்கராக பேசுகிறது, அவனை என்னை பேசணும் நான் திருப்பி பேசுறதெல்லாம் கிடையாது. சண்டை பிடிக்கிறத அது வந்து ரேரு. நான் சண்டை பிடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 17 வருஷத்துக்கு ஒருக்கா, 15 வருஷத்துக்கு ஒருக்கா, 13 வருஷத்துக்கு ஒருக்கா, அந்த மாதிரி தான். தேவையில்லாத சண்டை வராது. கோவப்பட்டால் அந்த கோவத்தை அடக்கிட்டு அப்படியே உள்ளடக்கிட்டு ஒரு சில ரொம்ப கட்டுக்கு அடங்காமல் வந்தால் கோபம் மற்றவங்ககிட்ட காட்டுறது. சும்மா தேவையில்லாதெல்லாம் கோவத்தை காட்டுறது கிடையாது. அப்படி இருக்கிற நான் யாரையும் மனசு காயப்படுத்தாத நான் எதுக்கு நான் கமாண்டாக ஓப்பன் பண்ணணும்? அந்த ஓப்பன் பண்ணுறதுனால என்ன பயன்? நான் மார்க்கெட்டிங் அது நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. அந்த மார்க்கெட்டிங்கே தேவையில்லாத கேள்வி கேட்பீங்க. ஒருத்தர் டார்கெட்டு அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன ஐடியான்னு கொடுங்கிறேன், ஒருத்தர் ரன்னிங் ஓடுறதுக்கு என்ன ஐடியான்னு கொடுன்றேன். ரன்னிங் ஓடுறதுக்கெல்லாம் ஐடியா கொடுப்பாங்க, ஏன் மார்க்கெட்டிங்க்கெல்லாம் ஐடியா கொடுப்பாங்களா? ஒரு 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் அனுபவப்பட்டெல்லாம் வந்துட்டு இந்த மார்க்கெட்டிங்கில் வந்துட்டு ஒன்றும் கற்றுக்க முடியாது. நிறையா படணும், நிறைய மிதி விடணும், நிறைய அடிபடணும், சரிங்க? நிறைய என்னென்னமோ சொல்லலாம். அவ்வளவுக்கு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டுனா தான் மார்க்கெட்டிங்கில் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு சந்தில் போனால் இந்த சந்தில் போனால் அந்த சந்தில் வரலாம், இதில் போனால் அப்படி வரலாம், இதில் இந்த ரூட் இருக்குது, இந்த தெளிவான இடம் இருக்குது, இப்படி போனால் இப்படி வரலாம், இங்கே போனால் இங்கே ஒரு சர்வே எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உனக்கு ஒரு தெளிவான ஒரு அறிவு வரக்கு மார்க்கெட்டிங் முக்கியம். அது நீ போனால் தான் தெரியும், சரியா? ஒரு ஓனரு உனக்கு இதை பண்ணி கொடு, இந்த ஓடுமா அப்படின்னு கேட்டால் உனக்கு சொல்ல தெரியணும். ஃபஸ்ட் நீங்கள் மார்க்கெட்டிங் போய் அது என்ன சர்வேன்னு பாருங்கள் சார், அங்கே அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லணும் ஓப்பனாக. இல்லை நான் வேலைக்கு எடுக்கிறது அப்படி தானே, உனக்கு வேலையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் தானே எனக்கு வேலை கொடுக்க முடியும்னு கேட்கல தாராளமாக. இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. எடுத்தோடனே வேலை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு 25,000 30,000 போயிடுது. அப்புறம் சிரமப்படுறது, அப்புறம் சம்பளம் கிடைக்குன்ட்டு அழுகிறது, உட்காருது. பேசிக்காகவே ஸ்டார்டிங்லேயே அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும், நீங்களும் அவங்கள புரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வேலைக்கு ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு 15,000 தான் சம்பளம். படிச்சுட்டோம், டபுள் டிகிரி ட்ரிபிள் டிகிரி போனாலே 30,000 கிடைக்குன்னு போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. 10,000 12,000 சம்பளத்தை மூவ் பண்ணணும், பொறுமையாக இருக்கணும். அப்புறம் உங்கள் நாலேஜு, நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, எப்படி இருக்கிறீங்கன்னு அதை பார்த்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவாங்க. நீங்களே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம், இல்லை வேறு கம்பெனிக்கு இது மாறலாம். அது உங்களோட திறன், அது யாருமே ஒன்றும் சொல்ல முடியாது, கரெக்டுங்களா? அது அப்படியே போய்க்கணும். அந்த மாதிரி தான். இப்போ நானெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து 132 ஏரியா தெரியும். எப்படி தெரியும்? சைக்கிளில் போய் கற்றுக்கிட்டேன். பிரிட்டானியாவில் ஒர்க் பண்ணும்போது ஸ்டார்டிங் தான், நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது, சென்னையே தெரியாது. அந்த 2003 2002 வாக்கில் சென்னையே தெரியாது. ஒரு பாருங்கள், 22 வருஷத்துக்கு முன்னாடி 20 வயசில் அங்கே இருந்தேன். ஒன்றுமே தெரியாது. இருந்தாலும் ஒன்றும் தெரியலேன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு இருக்கு இல்லையே. எங்கேயோ பையன் அறிவுக்கு வேண்டி தேடுறோம், ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கிறோம், ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கிறோம். தெரியலன்னே கேட்கல, யார் அடிப்பாங்க நம்மளை? கேட்டு கேட்டு போகிறத போய் பழகிக்கிறத, அப்புறம் அங்கே இருக்கிற அளவுக்கு நம்ம ரூட் சொல்லி பழகிக்கலாம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது எப்போ? நீ போய் சுற்றி நீயே தெரிஞ்சுக்கணும், நீயே அடிபடணும், நீயே முதிவிடணும். ஒரு சந்தில் போகிற அங்கேயும் இங்கேயும் சுற்ற கடைசியில் அதே இடத்துல வந்து நீ இப்போ எப்படிடா வந்தோம்னே தெரியாது. அதெல்லாமே அனுபவப்படணும். ஒருத்தவங்ககிட்ட கேட்டு கேட்டு எதையுமே பண்ணாதீங்க. இப்போ அனுபவமே வந்துட்டு கேட்டு வரோன்னு நினைக்கிறீங்க, தெரிஞ்சுக்கோன்னு நினைக்கிறேன். நான் 20 வருஷமாக தெரிஞ்சதே 3 வருஷத்தில் தெரியும்னு ஆசைப்பட்டீங்கன்னு ஒன்றும் பண்ண முடியாது. அதை எப்படி சொல்லித்தரது, அதை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க? ஒன்றும் புரியாது. அதனால தான் வந்துட்டு தேவையில்லாத கேள்வி கேட்டிங்கன்னா நான் வந்துட்டு ரொம்ப நேரமெல்லாம் பேச மாட்டேன். ஏன்னா நான் ஆல்ரெடி சின்ன வயசுலேயே பேசாத ஆளுதான். இப்போ நான் பேசிட்டு இருக்கிறேன்னா கண்டென்ட்டுக்கு வேண்டி பேசுகிறேன்னா இல்லை எதுக்கு வேண்டி பேசுனேன்னு இல்லை. நான் வந்து இது சொல்கிற விஷயத்தை கரெக்டாக கேட்சப் பண்ணிங்கன்னா பரவாயில்ல, இல்லைன்னா பிளாக்கில் போட்டு போயிடுவேன் நான். இன்ஸ்டாவில் மட்டுமே என்னை ஃபாலோ பண்ணிங்க, ப்ளஸ்ஸு ஃபாலோ பண்ணாதீங்க. தேவையில்லாத வந்து உள்ளே என்ட்ராகி கசாமசான்னு கேள்வி கசாமசான்னு சொல்கிறது புரியாமல் புரியாமல் பேசுகிறேன். 3500 பேர்த்து பிளாக் பண்ணி வச்சுக்கிறேன் நான். தேவையில்லாத விஷயம் பேசுனாங்கன்னா பிளாக் பண்ணி விட்டுருவேன், அவ்வளோதான். என்னத்தை நீ எனக்கு ஃபாலோ கொடுத்து நீ அதில் என்னத்தை நீ தெரிஞ்சுட்டு நீ என்னத்தை போய் சொல்ல போகிற, நீ உனக்கு என்ன அதில் தெரிஞ்சுக்க போகிற, என்ன புரிஞ்சுக்க போகிற, எதுவுமே பேசு. நானும் உன்னை காயப்படுத்தலை. நீ தேவையில்லாத ஒரு கேள்வி கேட்டாலும் சரி, பதில் சொன்னாலும் சரி, ஒன்று புரியாமல் புரியாமல் சொன்னாலும் இருக்குது. நீ நல்லா பேசலைன்னா உனக்கு பிடிச்சா பாரு, பிடிக்கலையா விட்ரு. உனக்கு பிடிச்சா குழம்பு சாப்பிட்டா சாப்பிடு, நீ உனக்கு பிடிச்ச ட்ரெஸ் தானே போடுவேன், பிடிச்சவங்க தானே பேசுவேன். அப்போ பிடிக்காத வீடியோ தள்ளிட்டு போ. அதே தேவை. நானும் இல்லை, யாராக இருந்தாலுமே உள்ளே என்ட்ராகுது. மனசு காயப்படுத்துகிற மாதிரி நானும் பேசலை, எவனும் பேச வேண்டாம்ங்கிறக்கு வந்து கமாண்ட் ஆஃப் பண்ணி போடுறது, சரிங்களா? இந்த கமாண்ட் ஆஃப் பண்ணுறது இதுக்கு பல காரணம் இருக்குது. எனக்கு வாய்ப்பு வருமா, சினிமா வாய்ப்பு வருமா, மோட்டிவேஷன் வாய்ப்பு வருமா, அதெல்லாம் வரும். அது புரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க பார்த்துட்டு கூப்பிடுவாங்க. அது வாய்ப்பு வந்துட்டு தான் இருக்குது, சரிங்களா? அது வந்துட்டு இதனால தான் வரணும், இது எனக்கு ப்ளஸ்ஸு, இது மைனஸு, இவங்க நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேம் விளையாடுறதுக்கு, நீங்கள் உள்ளே வந்து கேம் விளையாடுறதுக்கு நான் ஊருக்காக கிடையாது. அது தேவையில்லாத வேலை. அந்த கமெண்ட் செக்ஷன் எனக்கு, கமெண்ட் செக்ஷன் எனக்கு தேவையில்லாத வேலை, சரிங்களா? அதனால தான் கமெண்ட் ஆஃப் பண்ணி போட்டுக்குது. ஆஃப் பண்ணி போட்டுக்கிறேன்னா அது நான் தேவையில்லாமல் ஏதோ டச் பண்ணேன், டச் ஆகிடுச்சு, ஓகே. எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம மனசு என்ன நினைக்கிறதோ அதான் நடக்கும். என்னோடய யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். எதுக்கு டென்ஷன் ப்ரொமோஷன் இருக்குது சேனல் ஐ பிரகாஷ்னு சொல்லிட்டு 20,000 வீடியோ போட்டுக்கிறேன், போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸெல்லாம் ஆப்பெல்லாம் பண்ணல, போய் பாருங்கள். 250 கமெண்ட்டுக்கு மேலே இருக்காது, சும்மா சாதாரணமாக இல்லை, சரிங்களா? ஒரு விஷயம் முக்கியமான விஷயம் முக்கியமாக தருணமாக பேசும்பொழுது அது வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு தோணாது. ஒரு சிலர் பண்ணுவாங்க, யோசிக்காமல் புரியாமல் பண்ணுவாங்க. இப்போ நான் மட்டும் புரிஞ்சவனா, நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சிலர் நல்லா வீடியோ பார்க்குறீங்க, புரிஞ்சு பார்க்குறீங்க, அதை பற்றி கேட்கவே மாட்டாங்க, பேசவே தோணாது, எதுவுமே சொல்ல தோணாது. அப்படி இருக்குது வார்த்தைகள் எல்லாம். நான் பட்டதை, அனுபவப்பட்டதை, அடிபட்டதை. என்னை காயப்படுத்தினாலும் நான் காயப்படாத. எனக்கு ஃபோனெல்லாம் பண்ணுவாங்க, இது ஃபோனெல்லாம் வந்து தேவையில்லாமல் கசாமசான்னு பேசுவாங்க, பிளாக் பண்ணி போட்டுருவேன். எப்படி நம்பர் கிடைக்கும், எதுக்கு ஃபோன் பண்ணுறேன், உன்னை யார் ஃபோன் பண்ண சொல்கிறாங்க? ஒன்று கான்செப்ட். உன்னை யார் ஃபோன் பண்ண சொல்கிறாங்க, எதுக்கு ஃபோன் பண்ணுறேன்? இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுறியா, ரெஸ்பான்ஸ் பண்ண பேசி நீ விட்டுரு. நல்லா இருக்குது, நல்லா தேவையில்லை. நீ நல்லா இருக்குதுன்னு சொன்னால் பாரு, நல்லா இல்லைன்னு சொன்னாலும் பாரு, பிடிச்சா பாரு, நீ தள்ளிட்டு போ. ஃபோன் பண்ணணுங்க அவசியம் கிடையாது. நான் புது நம்பரை வந்தால் எடுக்க மாட்டேன்.
பயந்துட்டு கிடையாது. எவன் ஏன் சொல்லி சொல்லி புரிய வைக்க முடியுமா மனுஷனை? மனுஷனாக பார்க்குறீங்க. வேலையும் பார்க்கணும், பொழப்பையும் பார்க்கணும், குடும்பத்தையும் பார்க்கணும், வண்டியும் ஓட்டணும், வீடியோவும் போடணும். எப்படி முடியும் ஒரு மனுஷனுக்கு? எல்லாத்தையும் பார்க்கணும், சில ஆர்கனைஸும் பண்ணணும். அதெல்லாம் போட்டு தலையில் போட்டு உருட்ட முடியாது. 2 மணி நேரத்துக்கு ஒருக்க 2 மணி நேரத்துக்கு மைண்டு கான்செப்ட் மாற்றிட்டு மாற்றிட்டு போனால் தான் நம்ம பொழைக்க முடியும். எல்லாருமே அப்படித்தான். கமாண்டு வருது, காசை வருது, கமாண்டை பார்க்கணும். அதை போட்டு நீ என்ன பேசுன அதை பேசு நான் பார்க்கணும். அது நல்ல கமாண்ட் எடுத்து கெட்ட கமாண்ட் வேணாம், தேவையில்லாத வேலை. அதுக்குள்ளே வந்து நீங்கள் விளையாடுறதுக்கு நான் பொறுப்பா? அதனால கமாண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணிடுறது. ஆஃப் பண்ணுறது நல்லதான். எனக்கு அது பெருசாக ஒன்றும் தெரியல. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.